நண்பர்களை வணக்கம் குடியாத்தம் குமரன் கிராமத்து பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க அதாவது என்னன்னு கேட்டால் வாய்க்கொழுப்பு சேலையில் வடியுதுன்னு சொல்லுவாங்க அகைன் ஐ வில் ரிப்பீட்டிட் வாய்கொழுப்பு சேலையில் வடியுதுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி எங்கள் ஊர் அக்கா குடியாத்த அக்கா பிரேமலதா விஜயகாந்த் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அம்மா அந்த அம்மாங்க இருக்கிற வாய்க்குழுப்பு இந்த உலகத்தில் யாருக்குமே இருக்காது பேசும்போது ஒரு தராத்தரத்தோடு பேசணும் ஒரு தகுதியோடு பேசணும் நான் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை கேட்குறேன் நீங்க நாலாந்திர பேச்சாளரா என்ன அந்த செத்தக்கருவாடு காளியம்மாவா இல்லை தெருவில் கொடாடியில் சண்டை போடுற பஜாரிங்கிறாங்க அந்த மாதிரி பஜாரியா இல்லை லொக்காலிட்டி லொக்காலிட்டி பேச்சாளரா மிகுந்த மரியாதைக்குரிய மறைந்த ஒரு நல்லவர் உத்தமர் ஒரு சிறந்த மனிதர் மனிதாபிமானி ஒரு மிகப்பெரிய நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் துணைவியார் அதை மனசில் வச்சுன்னு பேசணும் ஒரு முதலமைச்சரை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல நீங்களும் கட்சி நடத்தணும் எ கட்சி போயிடுச்சு அது இருக்கிற இடமே தெரில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட்டணி கட்சி இல்லை யாரும் இல்லை அதனால் பேருக்கு ஜஸ்ட் ஃபார் நேம் ஷேக் உங்களை கூட்டணி கூப்பிட்டுக்கிறேன் பல கோடிகள் உங்களுக்கு கொடுத்து ஏதோ ஒரு அஞ்சு தொகுதி உங்களுக்கு கொடுத்தார் இருந்தால் நீங்கள் அரசியல் பண்ணணும் நம்மளை பற்றி மக்கள் பேசணும் அடுத்த தேர்தலில் இன்னும் நிறைய பணம் வாங்கணும் நிறைய சீட்டு வாங்கணும்னு பேசணா நீங்கள் முதலமைச்சர் ஆட்சியோ அமைச்சர்களோ குறை சொல்லணும்னா அதை சொல்லுங்க அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க ஆனால் ஒரு தனிநபர் விமர்சனம்னு இருக்குது இல்லை அதெல்லாம் பேசும்போது பார்த்து பேசணும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே அதெல்லாம் பார்த்து பேசணும் ஒரு முதலமைச்சருடைய ட்ரெஸ் கோடை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்னங்க தகுதி இருக்குது என்ன குவாலிட்டி இருக்குது உங்களுக்கு இந்த அம்மா பேசுகிறாங்க நான் இது மாதிரி பேசுனதில்லை திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள நான் இப்படி பேசுனதில்லை நிறைய பேசியிருக்கேன் மரியாதை தான் பேசுவேன் அது அது பொம்பளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வேஷ்டி கட்டாமல் ஃபேண்ட்டு போடுறாரு ஒரு அரசியல்வாதின்னா சட்டையும் வேஷ்டி தான் கட்டணும் அவர் வந்து ஃபேண்ட்டு போடுறாரு வேஷ்டி கட்டுறதில் அவர் ஏன் ஃபேண்ட்டு போகிறாருன்னா அவருனால வயசாகிடுச்சி அவர் உடம்பு சரியில்லை அவருக்கு உடம்பு சரியில்லை ஆனால் நடக்க முடியல அதை தெரியக்கூடாதுன்றதுனால ஃபேண்ட்டு போடுறாரு கையெல்லாம் ஆகுது பயங்கரமாக ஷேக்காவது அவருக்கு அதனால் கையை வந்து ஃபேண்ட்டை பேக்கெட்டில் விட்டுக்கிறாரு அவரால் உடம்பு ஒன்றும் முடியலண்ணா எவ்வளோ திமுருங்க இதை சொல்லுங்கள் நான் வந்து நான் பேசுகிறது கேட்குற நேயர்கள் கமெண்ட் பண்ணுங்க நான் வந்து முதலமைச்சரை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்ல வரல நாளைய தமிழகத்தின் விடிவள்ளி எங்கள் எதிர்காலம் வாலிபக கலைஞர் மாண்புகள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல இந்தியா இஸ் அ டெமோக்ரஸிக் கண்ட்ரி ஆஃப் த பீப்புள் பை த பீப்புள் ஃபார் த பீப்புள் இந்த நாடு ஜனநாயக நாடு எழுத்துரிமை பேச்சுரிமை கருத்துரிமை எல்லாமே இருக்குது சம்மந்தப்பட்டவங்க உங்களுக்கு பதில் சொல்ல போறாங்க திமுக அரசியல் பண்ண முடியும் பேசினாதான் இந்திய அரசியலிலே ஒரு மிகப்பெரிய ஆலமரம் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைவர் தளபதி எதிர்காலம் மாண்புகள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் யாரா இருந்தாலும் திமுக மக்கள் அவங்களை பற்றி பேசுவாங்க பிரதமர் மோடியை சேர்த்து சொல்கிறேன் அவரை கூட திமுக பற்றி பேசி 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 தான் அரசியல் பண்ணுறாரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே அப்படி தான் அரசியல் பண்ணார் அதை விட்டுட்டு ஒரு முதலமைச்சரை பார்த்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து அவரால் நடக்க முடியல அது தான் அவர் ஃபேண்ட்டு போடுறாரு அவர் கையெல்லாம் வந்து ஷேக் ஆகுது அதனால கை வந்து பேக்கெட்டில் விட்டுக்கிறாருனா உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும் அவர் உடம்பு சரியில்லைன்னு உங்களுக்கு தெரியுமா ஏம்மா நீ என்ன லண்டனில் எம்பிபிஎஸ் எம்டி எஃப்ஆர்ஹெச் எஃப்ஆர்சிஹெச் சொல்கிறாங்களே ஆர்த்தோ இதெல்லாம் பற்ற ஒரு பெரியாக்டராக அப்போ உங்கள் வீட்டுக்காரர் நீயே வைத்தியம் பார்க்க வேண்டியது தானே என்னத்துக்கு அமெரிக்கா கூட்டின்னு போனேன் தமிழ்நாட்டுக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போனேன் நான் திரு விஜயகாந்த் அவர்களை குறித்து நான் இங்கே குறை சொல்லவில்லை அவர் உடல்நிலை குறைவாக இருந்து பல ஆண்டுகள் உடல்நிலை குறைவாக இருந்து அவர் மறைந்தார் அதை பற்றி குறை சொல்லவில்லை விஜயகாந்த் காலம் வாழ்ந்து இருக்க வேண்டும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வரும்பொழுதெல்லாம் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் இருந்திருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவன் தான் நான் எங்கள் குடியாத்தனுடைய அவர் ஏன்னா நீங்கள்லாம் என்ன பேசுனாலும் உங்களெல்லாம் விட்டுடுறாங்க இதே ஜெயலலிதா இருந்தால் நீங்கள்லாம் பேசுவீங்களா போய் அங்கே அந்த ஜெயலலிதா காலில் இல்லை போயஸ் கார்டன் வீட்டு வெளியே கேட் கிட்ட எல்லாம் மண்டி போட்டு முட்டிக்கால் போட்டு உக்கான வந்துருப்பீங்க ஏன்னா அங்கே ஏக்குமார் தோத்துக்கூடம் ஜெயலலிதா பாலிடிக்ஸ் என்னான்னு கேட்டால் தோத்து தோத்துக்கூடோம் இங்கே இவர் வந்து ஒரு புனிதமான தலைவர் ஒரு மனிதாபிமான தலைவர் பெருசாக பேசணுன்னு போகிறாங்க விடு அனு சொல்லிட்டு அவர் மக்கள் பணி ஆட்டுறது அவர் பாட்டு மக்கள் பணி ஆட்டுறார் இன்றைக்கூட நிதிநிலை அறிக்கையில் வந்து தமிழ்நாடுக்கு தேவையான நிதியை ஒதுக்கலை அதை கண்டிக்கின்ற வகையில் இன்றைக்கு கூட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது கூட திமுக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது எப்பொழுதே திமுக என்று சொன்னால் போர்குணம் புயல் குணம் புயல் குணத்தோடு போர்குணத்தோடு புயல் மனத்தோடு போர் மனத்தோடு அரசியல் நடத்துகிற கட்சி திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் நாளைய தமிழகத்தின் விடுவெல்லி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மக்களை பத்தி தலைவர் உங்களை பற்றியெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது ஆனால் எங்களை மாதிரி தலைவர் தளபதியினுடைய சாதாரண தொண்டர்கள் மொரட்டு தொண்டர்கள் கோடிக்கணக்கான தொண்டர்களில் என்னை போன்ற கடைக்கோடி தொண்டன் தலைவரை பற்றி பேசினா நான் பேசுவேன் நான் வந்து ஒரு லேடியா இருக்கிறதுனால மரியாதையாக பேசுகிறேன் குடியாத்த குமரனுடைய ஃபார்முலா என்னன்னு தெரியும் ரொம்ப ஓவர் என்னென்னவோ பேசினேன் பேசினு போ பார்க்கிங் டாக்ஸ் நெவர் பைட் பார்க்கிங் டாக்ஸ் நெவர் பைட் கொலைக்கிற நாய் கடிக்காது குலைக்கிற நாய் வேட்டையாடாது அந்த கணக்கில் உங்களெல்லாம் எடுத்துக்க வேண்டியதுதான் ஆனால் அவர் பேண்ட்டு போடுறாரு அவருக்கு உடம்பு சரியில்ல அவரால் நடக்க முடியல தெரியக்கூடாது தான் பேண்ட்டு போடுறாரு கை நடுங்குது அதனால் பேக்கெட்டில் விட்டுறாருனா அதனால தான் சொன்னேன் வாய்க்கொழுப்பு சேலையில் வடிதுன்னு சொல்லி இந்த திமுர் பூச்சை பேச்செல்லாம் பேசக்கூடாது அவருடைய ஆரோக்கியத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும் அவர் ஃபேண்ட் என்ன போடுறாரு வேஸ்ட் என்ன கட்டுறாரு அதை கேட்குறது ஆர் யூ அவர் ஃபேண்ட் என்ன போடுறாரு வேஸ்ட் என்ன கட்டுறாரு ஷேர்வானி என்ன போடுறாரு பைஜாமா சூப்பான்னா போடுறாரு இல்லை கச்சை பஞ்சை கட்டுறாரு இல்லை ட்ராக்ஸ் போடுறாரு இல்லை ஷார்ட்ஸ் பர்புடாஸ் போடுறாரு அவர் எதனா போட்டோம் அதை பற்றி கவலைப்பட வேண்டியவங்க எங்கள் அண்ணி எங்கள் துர்கம்மா அவங்க அவர் சௌகிரத்துக்கு அவர் துணிப்பு அவர் எப்பவுமே பேண்ட்டு போடுறது தான் ஏன் அவங்க வீட்டுக்கார் விஜயகாந்த் தேமுதிக தலைவர் அனுப்புறதுக்கு பேண்டே போடலையே நானே ஏதாவது நூறு முறை பார்த்துக்கிறேனே ஒரு பொம்பளை பேசுகிற பேச்சே அது பேண்ட் போடுறாங்க வேஸ்ட்டு கட்டாமல் பேண்ட்டு போடுறாங்க ஒரு பொம்பளை பேசுகிற பேச்சே அது கை நடுங்குதுன்னு ஒரு பொம்பளை பேசுகிற பேச்சே அது கை ஷேக் ஆகுதான் உங்களுக்கு என்ன ஷேக் ஆகுது இது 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 கேட்க வேண்டியதாக வருதா இல்லையா அவரை பார்த்து நீ சொல்கிறிய உங்களுக்கு என்ன ஷேக் ஆகுது அவரை பார்த்து நீங்கள் சொல்கிறீங்களே நீங்கள் நீங்கள் நீங்க ஒரு நேரத்தில் பார்க்கும்போது நீங்கள் கூட தான் சின்ன தம்பி குஷ்பு மாதிரி இருந்தீங்க இப்போ கேள்வி சுருகி போயிது மூஞ்செல்லாம் என் தலைவனை பார்த்து கை ஆகுது நடக்க முடிலிய என்ன சொல்கிறது இப்போ உன்னை பார்க்கும்போது யூ யுவர் கிராண்ட் மதர் ஓல்டு லேடி சுருங்கி போயிடுது மூஞ்செல்லாம் சுருங்கி போயிடுது நீயே தட்டு தடை மாதிரி தான் நடந்து வர உன் பையன் தான் புச்சின்னு வர இதெல்லாம் வந்து ஒன்று கொடுத்து நூறை வாங்கிக்கிறது மரியாதையாக பேசணும் அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார் இன்னைக்கும் கிலோமீட்டர் காலையில் சைக்கிள் மிதிக்கிறார் தினம் மாலையில் வாக்கிங் போறாரு அவர் வீட்டு மேல ஜிம் இருக்கு தினம் ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்றாரு அதை சோஷியல் மீடியாவில் அவரே வெளியிடுறாரு ஆர்கானிக் ஃபுட்டு சாப்பிட்றாரு ஹைஜீனிக்கான ஆர்கானிக் ஃபுட்டு பத்தி சாப்பாடு அளவான சாப்பாடு ஒரு நேர்மையான வாழ்க்கை ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை ஒரு ஆரோக்கியமான அரசியல் அதனால தான் நீ எல்லாம் பேசுகிற அதனால தான் நீ எல்லாம் பேசுகிற அவர் பேண்ட்டு போடுறாரு வேஷ்டி கட்டாமல் பேண்ட்டு போறாருனா அப்போ நான் திருப்பி ஒன்று கேக்கட்டா ஒரு நேரத்தில் நான் ஆரம்பத்தில் பார்த்தேன் அக்கா பிரேமலதா அக்கா நீங்கள் கூட தான் சுட்டிதார் போட்டு இப்போ புடவை கட்டுறீங்க ஏன்னா உங்களுக்கு வயசாகிடுச்சி இப்போ சுட்டிதார் போட முடியதில்லை ஆ வயசாயிடுச்சு அதனால இப்போ புடவை கட்டுறீங்க பேசுறதெல்லாம் பார்த்து பேசணும் உனக்கு தான் பேசணும் இல்லை நீ பேசுனா திருப்பி நான் பேசுவேன் அக்கார்டிங் டு ஃபர் அக்கார்டிங் டு த நியூட்டன்ஸ்லா நியூட்டன்ஸ்லாம் தெரியல நீ படிச்சுக்கிறிய ஃபார் எவ்ரி ஆக்ஷன் தெர் இஸ் அன் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் உன்னுடைய எல்லா ஆக்ஷனுக்கும் என்ன எங்களால் ரியாக்ஷன் கொடுக்க முடியாது நான் குறிப்பாக என்ன சொல்கிறேன் இந்த கருத்து வந்து குடியாத்தம் குமரனுடைய தனிப்பட்ட கருத்து பிரேமலதா விஜயகாந்த் தலைவர் தளபதி குறித்து அவர் ட்ரெஸ் கோடு குறித்து பிரேமலதா விஜயகாந்த் பேசியதற்கு இந்த பதவியில் நான் சொல்லுகிற கருத்தெல்லாம் இது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கருத்தில் குடியாத்தம் குமரனுடைய தனிப்பட்ட கருத்து அந்த பொம்பளை வந்து அவர் அவரால் நடக்க முடியலன்றதுனால அவர் அது தான் பேண்ட் போடுறாரு கை சேர்க்காதுன்றதுனால பேண்ட்டுக்குள்ளே கை ஊறனால வாய் கொழுப்போட திமுறோட அகங்காரத்தோடு இந்த பொம்பளை பேசிக்கிதே இதுக்கு நான் சொல்கிற பதில் கரெக்டாக இல்லையா நான் இன்னும் இறங்கி பேச பொம்பளையா பார்க்குறேன் இதுவரைக்கும் நான் இந்த மாதிரி பேசுறது இல்லை அவர் என்ன துணி போட்டால் உனக்கு என்ன அவர் தான் இன்றைக்குது இன்றைக்கி இந்தியாவிலேயே அரசியலையும் ஆரோக்கியமான அவர் தான் உடலிலும் ஆரோக்கியமானவர் அவர் தான் இப்போ இதை பேசினாலும் திருப்பி நாம விஜயகாந்த் ரொம்ப நல்லவர் நீ பேசினாலும் கேட்குறேன் இப்போ உங்கள் வீட்டுக்காரர் ஆரோக்கியம் கெட்டு போச்சு உன்னால் என்ன செய்ய முடிஞ்சிச்சு கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக ஃப்ரம் பாஸ்ட் எயிட் இயர்ஸ் மரியாதைக்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உடல்நலே சரியில்லை எவ்வளோ மோசமாச்சு உடல்நல உன்னால் காப்பாற்ற முடிஞ்சிச்சா இப்போ நீ அவரை பத்தி பேசினா நான் சொல்கிறேன் விஜயகாந்த் ரொம்ப நல்லவர் மனிதாபிமானி எங்கள் தலைவர் தளபதியே மரியாதை குறை கேப்டன் விஜயகாந்த் குறித்து ஒரு கேள்வி கேட்டபோது அவருடைய அவரை குறித்து உடைய கருத்து என்னன்னா தலை சிறந்த மனிதாபிமானி நண்பர் விஜயகாந்த் சொன்னார் அவருடைய மரணத்துக்கே நீதான காரணம் அவர் ஏன் இறந்தார் அவருக்கு என்ன நோய் வேறெல்லாம் காரணம் சொல்றாங்க பட் தட் இஸ் நாட் த ரீசன் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன் அவர் இறந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா மன உளைச்சல் மனநோய் எல்லா நோய்க்கும் மருந்துக்குது எவ்வளோ பேர் நோய் வந்தாலும் இன்னைக்கு உலக அளவில் இன்றைக்கி விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு மருத்துவம் வளர்ந்துருச்சு எவ்வளோ மருந்து மாத்திரை வந்துருச்சு சைனாகாரன் செத்தவங்களே பிழைக்க வைக்கிறதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்துன்னுக்குறான் குளோனிங் முறையில் குளோனிங் முறையில் மிருகங்களை உருவாக்குறாங்க குளோனிங் முறையில் மனிதனே உருவாக்குறது சைனாக்காரங்க அந்த ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கான் இன்னைக்கு உலகம் அப்படி போயின்னுக்குது ஆனால் இந்த மனநோயின்னு ஒன்று இருக்குது இல்லை மன உளைச்சல் அந்த மனநோய் அதுக்கு மருந்து இல்லை விஜயகாந்த் இறந்ததுக்கு காரணம் மனநோய் இதை கரெக்டாக சொன்னவர் யாருன்னு கேட்டால் நடிகர் தியாகு சொன்னார் நடிகர் தியாகு தான் சொன்னார் இந்த அதிமுக கட்சி ஏடிஎம்கேட போய் கூட்டணி சேர்ந்து அவர் எதிர்கட்சி தலைவரானார் எதிர்கட்சி தலைவராகி ஜெயலலிதாவை கடுமையாக எதிர்த்தார் அசம்பிளியில் அந்த அம்மா அதை ஏற்றுக்குமா கலைஞர் அந்த ஜனநாயக நாடு பதில் சொல்லிட்டு போவாங்க தலைவர் தளபதி பதில் சொல்லிட்டு போவார் அது ஜெயலலிதாத்துக்குமா ஷீஸ் டிக்டேட்டர் லேடி அவர் சர்வாதிகாரி அரசியல்வாதி ஜெயலலிதாத்துக்குமா வெற்றி சந்திச்சு அந்த பொம்பளை அத்தனை எம்எல்ஏங்களே விலை கொடுத்து வாங்கி அந்த கட்சி ஒன்றில் அதாக்கி சரி அடுத்த தேர்தலில் விஜயகாந்த் திமுக கூட்டணி போலாம் கலைஞர் நல்லவர் நமக்கு மரியாதை கொடுப்பாரு கூட்டணி மந்திரிசபை கேட்டால் கூட இடம் கொடுத்துருவாரு எதிர்கட்சி தலைவரான கூட கலைஞர் மரியாதை கொடுப்பாரு திமுக கூட்டணிக்கு போனான்னா அப்போ இந்த பொம்பளை பிரேமலதா விஜயகாந்த் இல்லை இல்லை நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்ப ஒரு கூட்டணி அமைச்சு நின்று விஜயகாந்தின் தோக்கட்சி எத்தனை வந்து நடு ரோட்டில் விட்டு அந்த கட்சி இல்லாத போய் அந்த மன உளைச்சல் அவருக்கு உடம்பு சரியில்லாத போய் அவர் என்ன பேசுகிறாருன்னா அவருக்கே தெரியல அவர் என்ன பேசுகிறாருன்னா அவருக்கே தெரியல எல்லாரும் வேறு மாதிரி சொன்னாங்க பட் தட் இஸ் நாட் த ரியல் ஃபேக்ட் அது வந்து உண்மை இல்லை அவருக்கு இப்போ ஒரு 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 மூலையில் ஒரு பாதிப்பு அது மன உளைச்சல் தான் அதுதான் நடிகர் தியாக கரெக்டாக சொன்னார் அந்த மன உளைச்சலில் அவர் என்ன பேசுகிறான்னு தெரியாமல் ஒரு கட்டத்தில் அவர் அவரால் நடக்க முடியாமல் அவர் சுயநிலை விழுந்து அவர் எங்கெங்கேயோ கொண்டு போய் அப்படிப்பட்டவரை கொண்டு போய் அப்படியே தலை அப்படியே தாங்கி பிடிச்சி கூட்டின்னு வந்து உக்காரே கிடையாது அவர் சேரில் உக்காந்தா கூட கீழே விழுந்துருவார் ஒரு முறை நின்று இருக்கிறார் கீழே விண்டுட்டார் தொண்டர்கள்ட்ட ஃபோட்டோ பிடிக்க வச்சு ஏன்னா அவர் காட்டினா தானே காசு சம்பாதிக்க முடியும் சூட்கேஸ் கேஸ் வாங்க முடியும் ஒரு பக்கம் பிஜேபி ஒரு பக்கம் ஏடிஎம்கே ஒரு பக்கம் ஏடிஎம்கே ஒரு பக்கம் பிஜேபி அப்போ தான் துட்டு சம்பாதிக்க முடியும் அந்த மனுஷனை காட்டி பணம் சம்பாதிச்சு ஷேவிங் பண்ணுற மாதிரி கட்டிங் பண்ணுற மாதிரி டை அடிக்கிற மாதிரி சாப்பாடு வைக்கிற மாதிரி எல்லாம் காட்டி ஏடிஎம்கே கிட்டே பிஜேபி கிட்டேயும் இவர நல்லா இருக்கிறாரு நல்லா இருக்கிறாரு இவர பார்த்து வர காமிச்சா ஓட்டு வரோம் இவரை காமிச்சா ஓட்டுறணும் துட்டை வாங்கி கடைசியில் பாவ மனுஷன் இறந்தே போனார் அவருடைய மரணத்துக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்தார் தலைவர் தளபதி அவர் ட்ரெஸ் கோடை பற்றி பேசுகிறேன் நன்றி கேட்டப்போம்ல எவ்வளோ மரியாதை கொடுத்தார் அவர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே தலைவர் உடனே போய் பார்த்து தீவு திடலில் அவர் அவருடைய பூத உடல் வைக்கிறதுக்கு பெரிய மேடையை ஏற்பாடு பண்ணி பேரிகார்ட்ஸ் எல்லாம் கட்டி ஆயிரக்கணக்கான போலீஸ் பாதுகாப்பு போட்டு எல்லாருக்கும் உணவு தண்ணி ஏற்பாடு பண்ணி அதன் பிறகு அந்த அவர் அவரை உடல் கொண்டு வரத்துக்கு கார் எல்லாமே கார்பரேஷன் செலவு தீவுத்தொடர் அது எல்லாமே கார்பரேஷன் சொல்ல வண்டி கார்பரேஷன் சொல்லவில் வண்டி ரெடி பண்ணி அதில் குறைய கேப்டன் விஜயகாந்த் உடல் எடுத்துகிட்டு வந்து அவர் உடல் அடக்கம் பண்ணி அதை அவருடைய அந்த உடல் வச்சாங்கல்ல அந்த சேண்டல் இந்த சந்தன பேழை அந்த சந்தனத்தால் செய்யப்பட்ட அந்த பாக்ஸ் அது கூட மாநகராட்சி செலவு தான் அவர் உடல் அடக்கல் பண்ணி உடல் அடக்கம் பண்ணி அரசு மரியாதை ஜெயலலிதாவோ எடப்பாடி பழனிசாமி இந்த அரசு மரியாதை கொடுத்துருப்பாங்களா நீங்கள் கேட்டீங்களா அரசு மரியாதை நீங்கள் கேட்குறதுக்கு முன்னால் அரசு மரியாதை நாளை தமிழகத்தினுடைய லி மாண்பு கண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மூணு முறை வந்தார் டெத்துக்கு என்ன வேணாலும் நாங்கள் செய்கிறோம் அவ்வளோ மரியாதை கொடுத்து நன்றி கட்டத்தனமாக பேசுகிற உன் கட்சி முடிச்சிருந்தே ஏடிஎம்கே இன்னைக்கு ஏடிஎம் கூட போய் நீ கூட்டணி போகிற ஏடிஎம் கே என்னா மதிச்சான கூட்டணியில் இருக்கும்போதே ப்ரெஸ் மீட்டில் விஜயகாந்த் விட்டு போயிட்டாங்க அவரை எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க ஆனால் எவ்வளோ கௌரவம் கொடுத்துச்சு திமுக அவருடைய டெத்துக்கு அவர் உயிரோடு இருக்கும்போது கூட திமுக அவரை மதிச்சிச்சு நீ அவரை பார்த்து பேண்ட்டு வேஷ்டி கேட்டாங்க பேண்ட்டு போகிறாரு இதெல்லாம் வந்து நீ ஒரு தராத்தரம் இல்லாத பொம்பளன்னு தெரிஞ்சு போச்சு இதுலேருந்து காளியம்மா கூட வஸ்ட்டு நான் இந்த மாதிரி உங்களை அக்கா பிரேமலதா விஜயகாந்த் ரோலே இந்த மாதிரி பேசுனது இல்லை வர்ஸ்ட்டு பாலிடிக்ஸ்ல இவரான வஸ்ட்டு இவரான நேஸ்டி இவரான ரப்பிஸ் லேடி இதோட வார்த்தை இல்லை சொல்கிறதுக்கு இதான் சொல்லிட்டேனே காளியம்மாவை விட சீப்புன்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் பின்விளைவுகள் இருக்கு எனக்கு தான் மரண மரண கோபம் வருது எனக்கு நீ என்னாவோ அப்படியே என்ன உனக்கு என்ன உடல் ஆரோக்கியமாகுது நீ என்னாவோ பதினாறு வயதில் ஸ்ரீதேவி மாதிரி பேசுறீங்க நீயே கேள்வி ஆகிவிட்ட நீ ஏன் கேள்வி சுருக்கு போயிடுச்சு மூஞ்சல்னா ஏ இந்தாலதுன்னா பணம் பார்க்கலாம் என் பையனை பா என் பையனை ஜெயிக்க வச்சுக்கலாமே சின்ன பையன் பார்த்து ஜெயிக்க வச்சுக்கலாமே பழி வாங்கட்டே இல்லை என்னன்னும் சதி பண்ண என்ன சதி பண்ணாங்க உன் பையனை விட காங்கிரஸ் வேட்பாளர் மாணிகத்தாகர் அதிகமான ஓட்டு வாங்கினார் கொஞ்சம் மனுஷு பண்ணி ஜெயிக்க மண்ணா என்ன மாணிக் தாக்கு ஒரு தோத்துட்டார்னு அறிவிச்சுட்டு உன் பையன் விஜயபிரபாகாரன் ஜெயிச்சிட்டார்னு அறிவிச்சிருதா உன் மாதிரியே பேசுகிறான் அவன் முள்ள கூடம் நான் ஜெயிச்சிருந்தா நாற்பது எம்எல்ஏக்கும்மா நாற்பது எம்பிங்களுக்கும் தண்ணி காட்டிடுமையாகி நீ ஜெயிச்சா முப்பத்தி அதுவே தெரில உன் பையனுக்கு ட்ரெஸ் கோடை பற்றி பேசுகிறியா இப்போ நாங்கள் எதனா சொன்னோமா நீங்கள் முன்னே சுட்டிதார் போட்டு நினஞ்சுங்க இப்போ எங்கா புடவை கட்டுறீங்க முன்ன மாதிரி சுட்டிதார் போடுங்க சில்வர் கமிஸ் போடுங்க மிட்டி போடுங்க ஃபேஷன் ட்ரெஸ் போடுங்க என்னென்ன சொல்கிறோமா அதுவும் இஷ்டம் புடவை கட்டுறதோ சுட்டிதார் போடுறதோ அதில் யாரும் தலையிடக்கூடாது அவருக்கும் உடல்நிலை சரி இல்லையா பார்த்து பேசுங்க மேடம் மரியாதையே பேசுங்க நீ என் மேலே கேஸ் போட்டால் கூட பரவாயில்லை ஐஎம் நாட் பாதரை ஐ ஐம் ரெடி டூ பேசு யூஆர் நாட் ஹேவிங் எனி ரைட்ஸ் டு போக் யூர் நோஸ் இன் அவர் லீடர் தளபதி ஸ்டாலின் ட்ரெஸ்கோடு ஓகே மைண்ட் யுர் ஓன் பிஸ்னஸ் முதலமைச்சரை பற்றி பேசுது யாருக்குன்னா கோவம் வந்து பேசலாம்னு பார்த்தா எனக்கு என்ன பண்ணுறது ஏ நமக்கு இவரு தான் மண்ணுக்கு போகிற வரைக்கும் அவர் தான் அவருக்காக தான் இன்றைக்கும் பேசி நிற்கிறது என்ன நிலைமையில் இருந்தாலும் எவ்வளோ வாய்க்குழு பார்த்திங்களா ஒரு முறை பிஜேபி கூட்டணி உனக்கும் டாக்டர் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ்க்கு எந்த வித்தியாசம் இல்லமா ஒரு முறை பிஜேபி கூட்டணி ஒரு முறை அதிமுக கூட்டணி எம்எல்ஏ எலெக்ஷன்ல சட்டம் ஒழுங்கு சரியில்லை அது சரியில்லை காவேரி பிரச்சனை அதெல்லாம் கூட போ அதெல்லாம் கூட அரசியல் பேசுறது அதெல்லாம் கூட அதான் மட்டும் தப்பு இல்லை பேசின் போ அது பதில் அது ஆட்சியாளர்கள் பதில் சொல்கிறாங்க கட்சி சார்பாக பதில் சொன்னால் மரியாதைக்குரிய அமைப்புச் செயலாளர் ஆலந்தூர் அரசு கிரார் அவர் பதில் சொல்லிட்டு போறாரு இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தளபதியினுடைய தொண்டன் அவர் அபிமானி அந்த மாதிரிலே பேசிக்கொண்டிருக்கிறேன் பேண்ட்டு போறாரு கை உள்ளே உடுறாராம் கை ஷேக் ஆகுதான் நீ என்ன பற்ற அப்போ உங்களுக்கு என்ன ஷேக் ஆகுது

கடைசி வாரணை அதிகம் பேசல அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார் நூறு வருடங்கள் வாழ்வார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அவர்தான் முதலமைச்சர் இந்த மண்மொழியில் வாழும் வரை அவர்தான் முதலமைச்சர் அடுத்து எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வருவார் நீ இப்படி இருந்தால் அவன் உள்ள எப்படி வருவான் எப்படி ஜெயிப்பான் ஏதோ விருதுநகரில் போனால் போட்டோன்னு ஓட்டு போட்டாங்க அதுவும் மரியாதைக்குரிய மறைந்த கேப்டன் விஜயகாந்த்காக போட்டாங்க அதெல்லாம் அடுத்து எதிர்பார்க்க முடியாது நீ எடப்பாடி மரியாதைக்குரிய எடப்பாடி அவரோட கூட்டணிக்கு போ ஒரு எம்எல்ஏ ஜெய்ட் நீ அசம்பிக்குள்ள வர முடியுமா பார்க்கலாம் இன்னொரு முறை பேசணா என்னுடைய பதிலெல்லாம் வேற மாதிரி இருக்கும் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன் குடியார்குமரன்